நமோ புத்தா, ஜெய் பீம். தோழர்கள் அனைவருக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டது எதனால், ஏன் கொல்லப்பட வேண்டும், முழுமையாக நீங்கள் அனைவரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதுக்கு முக்கிய காரணம் அவர் ஒரு புத்திஸ்ட். ஏன்னா முழுக்க முழுக்க இந்தியாவில் பார்ப்பனிய தத்துவங்களும் பிராமணிய தத்துவங்களும் சனாதன தத்துவங்களும் மேல்நோக்கி வருது. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது போல தான் இந்தியாவின் வரலாறு என்பது பார்ப்பனியத்திற்கும் பௌத்தத்துக்கும் உண்டான போர் என்பது. அப்படி அது போர் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பிராமணிய தத்துவங்களும் பௌத்த தத்துவங்களும் இங்கு ஒன்றாக இணைஞ்சு இல்லை. ஏன்னா பார்ப்பனியம் மனித மாண்பை மீட்பதற்கும் மனித தத்துவங்களை அழிச்சொழிப்பதற்கும் பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறது பார்ப்பனியம். ஆனால் சகோதரத்துவமும் சமத்துவமும் இங்கு நிலைநாட்டணும்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன பௌத்த வழிகளை, பௌத்தத்தை இன்றைக்கி பின்பற்றிக்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட சூழலில் தான் இன்றைக்கி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் வந்து முழுக்க முழுக்க பௌத்தத்தையும் பௌத்த நெறிகளையும் பெரம்பூரில் இருக்கிற அனைத்து மக்களிடையும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருந்தார். அவர் தத்துவங்கள், பாபா சாஹேப் அம்பேத்கர் கண்ட கனவு நிறைவேறிவிடுமோ என்கின்ற பார்ப்பனிய தத்துவங்கள் அவரை கொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் கொன்றுச்சு. இங்கே இருக்கிற ஆளுகின்ற அரசாங்கமும் ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் ஏன் அதை கண்டுக்காமல் இருக்காங்க? இடையில் மாயாவதி அம்மா வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆளுகின்ற ஆட்சிக்கும் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கும் இந்த கொலையில் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா சிபிசிஐடிக்கு அவங்க மாற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் இந்த அரசாங்கம் செய்யலை. ஸோ இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இங்கே எந்த ஆட்சி நடக்குது, யாருடைய ஆட்சி நடக்குதுன்னு. கொல்லப்பட்டது ஒரு புத்திஸ்ட்டை, பௌத்தத்தை. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது போல தான் இங்கு தலித்துகள் கொல்லப்படுவார்கள். அதனால தான் அவங்க தனி மனித பாதுகாப்பு என்பது வேறு, ஷெட்யூல் கேஸ்ட் பாதுகாப்பு என்பது வேறு. அதுதான் எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி. ஏன்னா இங்கு எல்லாருக்கும் இந்தியாவில் பாதுகாப்பு இருக்குது. ஆனால் தலித்துகளுக்கு மட்டும்தான் தனி பாதுகாப்பு தேவைப்படுகிறது. ஏன்னா அவங்க எப்போ வேணாலும் கொல்லப்படலாம், எப்போ வேணாலும் தாக்கப்படலாம் அப்படின்னு இந்த இந்து மதம் தத்துவங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அது தவறில்லைன்னு சொல்லுது. அதனால தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஷெட்யூல் கேஸ்ட், அதாவது தனி மனித பாதுகாப்போட ஷெட்யூல் கேஸ்ட் மக்களுக்கு எஸ்சி எஸ்டி பாதுகாப்பும் இங்கே தேவை அப்படின்னு அதை கொண்டு வந்தாங்க. அதையும் இங்கே அமுல்படுத்தலை. இவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும், இவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும், அவர் ஒரு தலித் எஸ்சி எஸ்டி ஆக்ட் அவர் மேலே வன்கொடுமை சட்டமும் அவர் மேலே பாதுகாக்கப்படலை. ஸோ அதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அண்ணனை ஒரு பௌத்தராக, ஒரு புத்திஸ்டாக நீங்கள் முன்னெடுத்து இந்த ஆட்சியாளர்களிடம், அரசாங்கத்திடம் இதை கொண்டு போய் சேர்க்கணும். வென்றெடுப்போம் நீதி நமக்கு. ஜெய் பீம்.